Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்களாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு தடவையாக லைஃப்பில் வந்து ஃபேமிலியோடி நான் வந்து உம்ரா போகலான்னு சொல்லிட்டு இப்போ உம்ரா போகிறதுக்கு தான் நாங்கள் பஸ் ஏறுறதுக்காண்டி வந்து நிற்கேன். இந்த பின்னாடி தெரியுது பாருங்கள் கிளினிக்கு. இது என்ன கிளினிக் எனக்கு மறந்து போச்சே. Rayan international, Rayan international clinic. Rayan international clinic. இங்கே இருந்து தான் வந்து பஸ்ஸு வந்து கிளம்புது. நம்ம வந்து விடிய காலையில் 5 மணி சொன்னாங்க. இப்போ நமக்கு வந்து மணி வந்து இப்போ 4:30 மணி ஆகுது. நேரத்தோடி வந்தாச்சு. இப்போ பஸ்ஸில் வந்து ஃப்ரண்டில் சீட்டு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே வந்தாச்சு. இப்போ வந்து ஃபேமிலியோடி உம்ரா பண்ண போகிறோம். இது வந்து ரொம்ப ஒரு அதாவது ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மனசுக்கு. அதுவும் இல்லாமல் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இவ்வளோ நாளும் நான் வந்து ஒரு 6-7 உம்ரா கிட்ட செஞ்சுருக்கேன் மொத்தத்தில். ஆனால் வந்து இது நாள் வரைக்கும் நான் வந்து ஈவினிங் டயத்தில் தான் போயிருக்கேன், நைட்டில் தான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். இதுதான் வந்து லைஃப்பில் ஃபஸ்ட்டு தடவையாட்டு டேயில் ட்ராவல் பண்ணி போய் உம்ரா பண்ணிட்டு வரப்போகிறேன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் என்னோட சேர்ந்து பயணம் பண்ணுங்கள். வாங்க நம்மளுடைய விழாக்கை ஸ்டார்ட் பண்ணலாம்.
இந்த காலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த ரோட்டில் எந்த டாக்ஸியுமே ஓடலை. அதாவது ஃபுல்லாக பஸ்ஸு தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து உங்களுக்கு இந்த ரயான் இன்டர்நேஷ்னல் கிளினிக் இருக்குது பாருங்கள், இதான் வந்து அடையாளம். அவங்க நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், அப்போ அவங்க வந்து இந்த லொக்கேஷன் தான் கொடுத்தாங்க. ஆஃபீஸ் வந்து வேறு இடத்துல இருக்குது, கொஞ்சம் தள்ளி இருக்கும் போல் இருக்குது. ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு நான் பார்க்கல. அதனால் இப்போ நம்மளுடைய பஸ்ஸு இதுதான். இப்போ இது பஸ்ஸு உள்ளே போயிட்டு எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு நம்ம பார்ப்போம். பஸ்ஸு நம்பர் வந்து 20ஆம் நம்பர்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம போகக்கூடிய ட்ராவல்ஸ் வந்து தாருல் ஹுதா ட்ராவல்ஸு. இதுதான் நம்ம போக போகிறோம். பஸ்ஸுக்கு வந்து 2 படிக்கட்டு இருக்குது. இது ஃப்ரண்டில் டிரைவர் சைடு ஒரு படிக்கட்டும், மிடில் ஒரு படிக்கட்டும் இருக்குது. இதுதான் வந்து டிரைவரினுடைய கேபின். இது பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. பஸ்ஸு உள்ள அந்த லைட்டு செட்டிங்லாம் பார்க்கும்போது ரொம்ப அருமையாக இருக்குது. அதே மாதிரி சீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுவுமே ரொம்ப புத்தம் புதுசாக இருக்குது. அதாவது பஸ்ஸே வந்து ரொம்ப புதுசாக தான் இருக்குது, லேட்டஸ்ட் மாடலாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ள இன்டீரியர், அப்புறம் கீழே லைட்டிங் பாருங்கள். இது வந்து எப்படின்னா நடக்கிறது வந்து கொஞ்சம் பள்ளத்தில் நடக்கிற மாதிரி இருக்குது. சீட்டு வந்து கொஞ்சம் உயரமாக இருக்குது. அது வந்து அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அதாவது சீட்டுன்னு கால் வைக்கிற இடமும் நம்ம நடக்கக்கூடிய இடமும் ஒரே மாதிரி இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதே மாதிரி இப்போ உங்களுக்கு மிடில் ஒரு சின்ன ஒரு இது வழி வச்சுருக்காங்க. இதுலேயும் வந்து நம்ம ஏறிக்கலாம். பின்பக்கம் லாஸ்ட்டில் உங்களுக்கு வந்து எத்தனை சீட்டு இருக்குது? 5 சீட் இருக்குது.
இங்கேருந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இவர் தான் வந்து இந்த பஸ்ஸை வந்து வழி நடத்தக்கூடிய உஸ்தாத். அவர் தான் வந்து எல்லாம் கைட் பண்ணுவார், எங்கெங்கே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவர் வந்து அந்த வரக்கூடிய ஆட்களினுடைய லிஸ்ட்டெல்லாம் எடுத்து அவர் செக் பண்ணிகிட்டு இருக்காரு. உஸ்தாத் வந்து லிஸ்ட்டில் என் பேர் இல்லைன்னு சொல்லிட்டாரு. இப்போ நான் வந்து அதே நம்பர் தான், அதே 20ஆம் நம்பரு தாருல் ஹுதா வண்டி தான். இந்த வண்டி தான் நம்ம போகக்கூடிய வண்டி. இந்த வண்டியுமே கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்குது. இதில் வந்து ஒரு சார்ஜிங் பண்ணக்கூடிய போர்ட்டு கொடுத்துருக்காங்க, USB, அதுக்கப்புறம் C type ரெண்டுமே இருக்குது அதில். அதுக்கப்புறம் சீட்டு பெல்ட் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரண்டில் வந்து ஃப்ரண்ட் சீட்டு, இப்போ நான் இப்போ செலக்ட் பண்ணியிருக்கிறது ஃப்ரண்ட் சீட்டில் கால் வைக்கிறதுக்கு இடம் கிடையாது. லக்கேஜ் வந்து உங்களுக்கு கீழே வைக்கிறதுக்கு நல்ல பெரிய இடம் இருக்குது. ரெண்டு சைடுமே ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து எல்லாம் வந்து லக்கேஜ் தான் வைக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா டேக் மாதிரி போட்டு நம்மளுடைய பேரை போட்டு பேரெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அந்த பேக்கில் வந்து டேக் போட்டு விட்டுறாங்க. ஏர்போர்ட்டில் மாதிரி பேக்கு ஒரே நேரத்தில் ரெண்டு பேக்கு ஒரே மாதிரி இருக்கும். அதனால் வந்து பேக்கு மிஸ் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாமே டேக் போட்டு வச்சுருக்கு. நானும் என் பேரை எழுதி உள்ளே வச்சுட்டேன். என்னோடய பேக்கினுடைய நிலைமையை பாருங்கள், அந்த பெட்டிக்கு பக்கத்தில் உள்ளே நசுங்கி போய் கிடக்குது. நான் முதல்ல ஏறின பஸ்ஸுக்கும் 20ஆம் நம்பர் தான் கொடுத்துருந்தாங்க. இந்த பஸ்ஸுக்கும் 20 தான் கொடுத்துருக்காங்க. ஒருவேளை இது மக்கா போவோம், அது வந்து டைரெக்டாக Madinah போவோம் அப்படியா இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் இங்கே ஏறுறவங்களுக்கு சின்ன கன்ஃபியூஸ் ஆகுது. நண்பர்களே, இப்போ வந்து பஸ்ஸு கிளம்பிருச்சு. இது வந்து ரியாத்து பத்தால இருந்து தான் இப்போ வந்து மக்கா போக போகுது. அதாவது 5 மணி அவங்க சொன்னாங்க. ஆனால் இப்போ மணி பார்த்தீங்கன்னா 6 மணி ஆச்சு. நல்லா அதாவது விடிஞ்சு வெளிச்சம் வந்துருச்சு. நான் வரும்போது இருட்டாக இருந்துச்சு. நான் வந்து எத்தனை மணிக்கு வந்தேன்? வீட்டில் இருந்து கரெக்டாக ஒரு 4 மணிக்கு வந்தேன். இங்கே வந்து சேரும்போது ஒரு 4:25 4:20 அந்த டயத்துக்கு வந்தேன். அதுக்கப்புறம் இப்போ 1.5 மணி நேரம் சும்மா தான் அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டே இருந்தேன். அதாவது நான் வந்து எப்படி வந்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ஊபர் டேக்ஸி இருக்குது பாருங்கள், அதை ராத்திரியே வந்து புக் பண்ணியிருந்தேன். புக் பண்ணி காலையில் 4 மணி டைம் போட்டு புக் பண்ணியிருந்தேன். கரெக்டாக ஷார்ப்பாக வந்துட்டாப்புல. வந்து சவுதி டிரைவர் தான். அதுக்கப்புறம் கிளம்பி வந்தாச்சு.
بسم الله توكلت على الله.
பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ்.
اللهم إنا نسألك في سفرنا هذا.
அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக. இப்போ உங்களுக்கு ஸ்கூல் டைம்ங்கிறதுனால வண்டி வந்து மெதுவாக மெதுவாக தான் அப்படியே போகுது. இப்போ மெயின் ரோட்டை பிடிச்சிட்டாங்க, அதாவது இந்த மக்கா ரோடை பிடிச்சிட்டாங்கன்னா வண்டி சரசரன்னு போயிடும்.
நண்பர்களே, பஸ்ஸில் ஏறியாச்சு. பஸ்ஸு வந்து கரெக்டாக 6 மணிக்கு எடுத்திருக்காங்க. இப்போ வந்து மலிக் பக்கத்து ரோட்டில் தான் போய்கிட்டு இருக்குது. ஆனால் 6 மணிக்கே ஃபுல்லாக டிராஃபிக்காக இருக்குது. ஏன்னு கேட்டால் இன்றைக்கி வியாழக்கிழமை, லீவு கிடையாது உங்களுக்கு. ஃபுல்லாக டிராஃபிக்காக, ஸ்கூல் டே இல்லை, ஸ்கூல் டே, அதுக்கப்புறம் ஆஃபீஸ் டே ரெண்டுமே சேர்த்து இது பண்ணுறோம். இப்போ நம்ம வந்து நமக்கு சொன்ன டைம் பார்த்திங்கன்னா 5 மணி சொன்னாங்க. அவங்க கரெக்டாட்டு 1 மணி நேரம் கேப் வச்சு 6 மணிக்கு எடுத்துட்டாங்க. டிரைவர் பார்த்திங்கன்னா பாகிஸ்தான்காரங்க தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், போகுது. இப்போ ஸ்மூத்தாக போகுது. இன்னும் இந்த ரியாத்தினுடைய அவுட்ருக்கு போனால் தான் வண்டி எப்படி போகுது என்ன ஏது அப்படின்னு தெரியும். பார்ப்போம்.
வண்டியில் ஃபுல்லாக சிசிடிவி கேமரா இருக்குது. அதாவது உள்ள பேசஞ்சர் இருக்கிற இடம், அதுக்கப்புறம் பின்பக்கம், முன்பக்கம், அப்புறம் டிரைவர் சீட்டு பக்கம், எல்லா இடமே, அப்புறம் சைடு பக்கம் எல்லாமே கேமரா வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, இது ஃபுல்லாக அந்த உள்ளே உள்ள ஆட்களை ஃபுல்லாக மொத்தம் கவர் ஆகுது. அதுக்கப்புறம் மேலே ஒரு சின்ன ஒரு கிளாஸ் மாதிரி கொடுத்து அந்த வழியாக கூட நம்ம வந்து பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஊர்லேருந்து பார்த்திங்கன்னா ஹஜ் உம்ராவின் சட்டங்களும் விளக்கங்களும் சொல்லி போட்டிருக்கு. இந்த புக்கு வந்து ஊரில் கிடைக்கிது. இந்த மாதிரி உம்ரா வரக்கூடியவங்க வந்து இந்த புக்கை வாங்கி அதில் ஃபுல்லாக உங்களுக்கு டீட்டெயில் சொல்லியிருப்பாங்க. எந்தெந்த இடத்துல எந்த மாதிரி ஓதணும், எந்த மாதிரி துவா கேட்கணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அதில் இருக்கும். அதை பார்த்து நம்ம சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அங்கே நம்ம உம்ராவுக்கு வாரோன்னு நம்ம தெரிஞ்ச உடனே நம்ம அப்போவுமே ஆரம்பித்து சின்ன சின்ன விஷயங்களை நம்ம பழக்கப்படுத்திட்டோன்னு சொன்னால் அங்கே வந்து நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு வழியாக வண்டி வந்து மக்கா ரோடை பிடிச்சிருச்சு. இப்போ கொஞ்சம் வண்டி வந்து வேகமாக போக ஆரம்பிச்சிட்டு இப்போ இந்த ரோட்லேயுமே பாருங்கள் நிறையா உங்களுக்கு டிராஃபிக் இருக்குது. அதுக்கப்புறம் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து மலைகளை வந்து அவங்க கட் பண்ணி அதுக்கு இடையில தான் அந்த ரோடுகள்லாம் போட்டிருக்காங்க. அங்கே பாருங்கள், இது பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. அந்த இறக்கம் அந்த ஏத்தம் அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து அந்த டிரைவர் சீட்டுக்கு கிளாஸ் இருக்குது, ஃபுல்லாக பெரிய கிளாஸ் இருக்குது. அதுக்கு மேலே ஒரு கிளாஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் அது வழியாக தான் இந்த படத்தை நான் வந்து ஷூட் பண்ணுறேன். அதனால் நமக்கு வந்து ஃப்ரண்ட் சீட்டுங்கிறதுனால நமக்கு அழகாட்டு ஷூட்டிங் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு இது கிடச்சிருக்கு. இப்போ கீழே உள்ள கிளாஸில் பண்ணும்போது இன்னுமே கொஞ்சம் நல்ல தெளிவாக தெரியுது. இப்போ இந்த பஸ் பாருங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக அழகாக போகுது.
ஒன்றுமே தெரியல, பஸ்ஸு எவ்வளோ ஸ்பீடில் போகுதுங்கிறது கூட தெரியல. அந்த அளவுக்கு வண்டி வந்து ரொம்ப ஸ்மூத்தாக போய்கிட்டு இருக்கு.
நண்பர்களே, கரெக்டாக 6 மணிக்கு கிளம்பி வந்தாங்க. இப்போ 6:50 ஆச்சு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு பெட்ரோல் பங்கு அங்கே நிப்பாட்டியிருக்காங்க. இங்கே வந்து ரெஸ்ட் ரூம் போகிறா இருந்தால் ரெஸ்ட் ரூம் போங்க, அதுக்கப்புறம் வந்து பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கிடுங்க. அடுத்தால வந்து நிற்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நான் வந்து அந்த பக்கம் தெரியுது பாருங்கள், அந்த கூடாரம் மாதிரி, அங்கே தான் இப்போ ரெஸ்ட் ரூம் போக போகிறேன். அதுக்கப்புறம் இது சரியான ஒரு பெட்ரோல் பங்கு கார்னரில் உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணக்கூடிய இடம். ஏன்னா நம்ம அப்படியே போயிட்டு நல்ல பஸ்ஸு நல்லா சூப்பராக இருக்குது, நல்ல சுமூத்தாக நல்ல சொகுசாக ஜம்முன்னு இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதாவது நம்ம ஃபஸ்ட்டு தடவையாட்டு ஃபேமிலியாக நம்ம போகிறதுங்கிறது ரொம்ப அது ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு பாக்கியம்தான். ஏன்னா இது வந்து கண்டிப்பாக இறைவனுக்கு நம்ம நன்றி சொல்லணும். எவ்வளோ நன்றி சொன்னாலும் ஈடாகாது, அந்த மாதிரி ஒரு விஷயம். அதனால் இப்போ அடுத்தது நமக்கு என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத நான் வரிசையாக அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நீங்கள் வந்து நம்மளுடைய வீடியோவில் கண்டினியூவாக பாருங்கள், பார்த்துட்டே வாங்க. அதுக்கப்புறம் என்னென்ன காட்சிகள் இருக்குது அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா சொல்கிறேன். உம்ரா போகிறது, வைக்கிறது, அப்புறம் Tawaf பண்ணுறது எல்லாமே வரும். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க இப்போ முதல்ல ரெஸ்ட் ரூம் முடிச்சுட்டு வருவோம்.
நண்பர்களே, இங்கே ஒரு சவுதி இருக்கார், நம்ம அவர்கிட்ட கேட்போம். சலாம் அலைக்கும்.
سلام، كيف حالك؟
அல்ஹம்துலில்லா.
أخبارك؟
ஏசி சுமந்தா
أبو طويلة.
மகான் when Riyadh وين رو الحين؟
رياض. هنا. الحين نروح نفود صحراء صحراء.
Okay okay.
اي نفود.
كله فاميلي كله تمام؟
تمام الحمد لله، انت تمام؟ عندي كله تمام، كله 100 100، كله عندي كله 100 100.
سعودي 100 100 مضبوط. ஓகே சுக்ரான்.
عفوا حبيبي، مع السلامة، شكرا لك.
மா சலாமா. ஓகே.
அவ்வளோதான், எல்லா வேலையும் முடிச்சாச்சு. நம்ம வண்டியும் கிளம்பிருச்சு. இப்போ வந்து மெயின் ரோட்டை பிடிச்சி இனிமேல் பரபரன்னு பறந்துடுவாங்க. இப்போ வந்து ரொம்ப நேரம் ஆகும் அடுத்தால ஸ்டாப் போடுறதுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இங்கே பாருங்கள், இந்த பக்கம் எல்லாம் வந்து இந்த மண், அந்த பாலைவன மண் இருக்குல்ல, அதில் எல்லாம் டயர் தடம்லாம் கிடக்குல்ல. இங்கே தான் வந்து அந்த சாகசம்லாம் பண்ணுவாங்க. சவுதிக்காரங்க வந்து காரை வந்து மேலே ஏற்றிட்டு கொண்டு போகிறது, மேலேருந்து கீழே வர்றது, ஏன்னா மண்ணை வந்து அப்படியே டயரை வேகமாக சுழல வச்சு அந்த மண்ணை பூரா அப்படியே வாரி இறக்கிறது, இந்த வேலையெல்லாம் அங்கே நடக்கும்.
വക്തിൽ നിസ്കരിക്കുമ്പോൾ ശ്രദ്ധിക്കാനുള്ളത്. ഇനി ചില സന്ദർഭങ്ങളിൽ എന്ത് വരും? പിന്തിച്ച് ജമ്മാക്കും അല്ലേ? രണ്ടാമത്തെ വക്തിലേക്ക് അങ്ങോട്ട് ജമ്മാക്കും. അങ്ങനെ ചെയ്യുമ്പോൾ ശ്രദ്ധിക്കാനുള്ളത് ഒരൊറ്റ ഷർത്താണ്. ശ്രദ്ധിക്കണില്ലേ? ആ പറയും.
இதுக்கு முன்னாடி வந்து நான் ராத்திரி தான் வந்து ட்ராவல் பண்ணியிருக்கேன் மக்காவுக்கு. இப்போ தான் ஃபஸ்ட் தடவை நான் பகலில் பண்ணுறதுனால இந்த மலைகள்லாம் பாருங்கள், மலைகள்லாம் வந்து ஒவ்வொரு மலைகளும் ஒவ்வொரு வித்தியாசத்தை கொடுக்குது. இந்த மலை வேறு மாதிரி இருக்குது, அந்த மலை இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்த மலை அது வந்து கருகருன்னு ஒரு கருங்கல் பாறை மாதிரி இருக்குது. எல்லாமே கொஞ்சம் நேரத்தில் மாறிக்கிட்டே வருது. ரெண்டு டிரைவர் இருக்காங்க, ஒரு ஸ்பேர் டிரைவரு, ஒரு மெயின் டிரைவரு. தலைவர் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 120 தொட்டாப்பில் போகிறாப்புல, எப்படி பார்த்தாலும் 115 அந்த ரேஞ்சு இருக்கும். 115 போய்கிட்டு இருக்காரு. இங்கே வந்து அதிகபட்சம் வந்து காருக்கு வந்து 100 தான் நினைக்கிறேன்.
நண்பர்களே, அடுத்த ஸ்டாப் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ மணி 10:30, ரெண்டாவது ஸ்டாப் போட்டிருக்காங்க. ரெஸ்ட் ரூம் போகிறவங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட இப்போ ரியாத்துலேருந்து ஒரு 300 கிலோமீட்டர் பக்கம் வந்திருப்போம். ஏன்னா அங்கே என்ன சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வீட்டில் வந்து மீன் குழம்பு இருந்துச்சு. அதை கொஞ்சம் போல் டப்பாவில் பேக் பண்ணி ரெடி பண்ணி கொண்டு வந்தாச்சு. கொண்டு வந்துட்டு ஒரு ரியாலுக்கு சம்மோலி வாங்கினேன். இது சூப்பர், குவைத்தில் சூப்பர் சாப்பாடு அப்படின்னு, சவுதியில் சூப்பர் சாப்பாடு அப்படின்னு சொல்லி சம்மோலியை வாங்கி கையில் கொடுத்து ஆளுக்கு ரெண்டு ரெண்டு சாப்பிட்டு முடிச்சாச்சு. காலையில் நாஷ்டா பண்ணியாச்சு. வயிறு ஃபுல்லாகிட்டு சம்மோலிக்கும் மீன் குழம்புக்கும் நல்லாவே இருந்துச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஜம்முன்னு இருக்குது. நம்ம பஸ்ஸு மட்டும்தான் இருக்குதுங்க. ஏன்னா இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கிளம்பிடுவாங்க. அங்கே நான் இப்போ டீ கடை ஏதாவது இருக்குன்னு பார்த்தேன், ஒன்றையும் காணலை. அதனால் வந்து நம்ம அவ்வளோதான். அடுத்தால பஸ்ஸில் ஏறி இன்னும் தொழுகைக்கு நிப்பாட்டுவாங்கன்னு நினைக்கேன். பார்ப்போம். நானும் இங்கே சுற்றி சுற்றி டீ கடை எதுவும் இருக்குமான்னு பார்த்தேன். டீ கடை இருக்குது, ஆனால் ரொம்ப தூரம். சரி, இப்போ அப்போ பஸ்ஸு கிளம்பிரும்னு நினைக்கேன். அதனால் வந்து நம்ம இப்போ கிளம்பலாம். நம்ம வாங்க போவோம்.
Madinah பள்ளியில் வந்து நம்ம உள்ளே போய் தொழுகிறதுக்கு வந்து இங்கே நுசுக்குன்னு ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. அந்த அப்ளிகேஷனில் வந்து நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணி அதில் வந்து அப்பாயின்மெண்ட் நம்ம போடணும். இதில் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த நஃபாத் அப்ளிகேஷன் இருக்குல்ல, அதில் போயிட்டு நம்ம ஓப்பன் பண்ணோம்னா நம்மளுடைய பேர் எல்லாம் வந்துடும். நம்ம ஃபோன் நம்பர் கொடுக்கணும். அதேமாதிரி ஊர்லேருந்து வர்றவங்க பார்த்திங்கன்னா வந்து இது கொடுக்கணும். அதாவது என்னது, பாஸ்போர்ட் நம்பரு, அதுக்கப்புறம் விசா நம்பரு, ஃபோன் நம்பரு, இந்த மூணும் கொடுத்துட்டு அப்புறம் அப்பாயின்மெண்ட்டு புக் பண்ணணும். நமக்கு எந்த டேட்டில் நமக்கு வந்து அந்த பள்ளியில் நம்ம தொழணும் அப்படின்னு சொல்லி நினைக்கமோ அந்த டேட்டை நம்ம புக் பண்ணோன்னு சொன்னால் நமக்கு வந்து அப்பாயின்மெண்ட்டு போட்டு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் அதிலேருந்து QR கோடு வரும். அதுக்கப்புறம் அந்த QR கோடை காமிச்சு அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு நம்ம Madinah வில் உள்ளே போய் நம்ம தொழலாம். இப்போ நான் இருக்கக்கூடிய சீட்டு சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சார்ஜிங் போட்டு கொடுத்துருக்காங்க. இதில் USB, அதுக்கப்புறம் டைப் சி ரெண்டுமே இருக்குது. நான் சார்ஜ் பண்ணி பார்த்தா நல்லா சார்ஜ் வந்து ஃபாஸ்ட்டாகவே ஆகுது. இந்த மக்கா ரோட்டில் வந்து நுழைஞ்சதில் இருந்து இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இந்த கம்பி வேலி வந்து நெடுந்தூரமாக போட்டிருக்காங்க. அது கூடவே வந்துக்கிட்டே இருக்குது. நாங்கள் கிட்டத்தட்ட 500 கிலோமீட்டர் பக்கம் வந்துட்டோம். அதாவது பாதி தூரத்தை கடந்துட்டோம். இருந்தும் அந்த வேலி போட்டிருக்காங்க. இந்த வண்டி வந்து கியர் வண்டி தான். இதில் வந்து உங்களுக்கு வந்து 6 கியர் கொடுத்துருக்காங்க. ஒரு ரிவர்ஸு எல்லாம் சேர்த்து மொத்தம் 7 கியரு. இந்த பெரிய வண்டிக்கு வந்து இந்த ஆட்டோமேட்டிக் கியர் கொடுத்தா ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். ஆட்டோமேட்டிக்கும் இருக்குது. இப்போ இந்த வேலி எதுக்கு போட்டிருக்காங்கங்கிறத இப்போ பாருங்கள். இந்த ஒட்டகம் இருக்குது பாருங்கள். இந்த ஒட்டகம் வந்து சமயத்தில் என்ன ஆகும்னா கிராஸ் பண்ணி இந்த ரோட்டுக்கு உள்ளே வந்துடும். அதனால் வந்து இந்த வேலி வந்து இருக்குது. இந்த பெரிய பெரிய லாரிகள், பெரிய வண்டி மொத்தமே வந்து பார்த்திங்கன்னா வலது சைடில் தான் வந்து போகிறாங்க. வலது சைடு இந்த ஓரமாக தான் போகிறாங்க. ஏன்னு சொன்னால் வந்து உங்களுக்கு உள்பக்கமாக போனோன்னு சொன்னால் வந்து ஃபைன் உண்டு. அது வந்து சின்ன ஃபைன் இல்லை, பெரிய ஃபைனு. ஏன்னா ஹெவி வண்டி வந்து உள்பக்கம் போகக்கூடாது. அதிகமான ஸ்பீடில் வந்து கார்கள் வரும்போது இந்த மாதிரி ஹெவி வண்டி உள்ளே போச்சுன்னு சொன்னால் அது வந்து அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது, பின்பக்கம் வந்து இடிச்சிருவாங்க. அதனால் இது போலீஸ் வந்து எப்போ பார்ப்பாங்க, எப்படி பிடிப்பாங்க அப்படிங்கிறதே தெரியாது. அதனால் பெரும்பாலும் இந்த பெரிய வண்டிக்காரங்க வந்து ஃபைன் கட்டி அவங்களுடைய லைஃப் வந்து வீணாக போகும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கங்கே சின்ன சின்னதாக பச்சையாக தெரியும். இது எல்லாமே வந்து இந்த ஒட்டகத்துக்குள்ள தீவனம் தான். இந்த தீவனத்துக்கு தான் இந்த பாலைவனத்தில் இந்த ஒட்டகம் சுற்றிக்கிட்டு இருக்குது. மற்றபடி இங்கே தண்ணியெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த லாரிகள்லாம் பாருங்கள் எவ்வளோ வரிசையாட்டு லைன் கட்டி போயிட்டுருக்கு. எத்தனை லாரி வந்தாலும் இதுக்கு பின்னாடியே தான் போகணும். அதை வந்து முந்தி நம்ம போகவே முடியாது. ஆனால் கார்களாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வேகமாக கிராஸ் பண்ணி இந்த பக்கமாக ஓரமாட்டு அவங்க வேகமாக போயிடுவாங்க. ஒட்டகம் வந்து அந்த வேலிக்குள்ளே இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு பாதுகாப்பு. வேலிக்கு இந்த பக்கம் வந்துச்சுன்னா காருக்கும் ஆபத்து, நம்ம உயிருக்கும் ஆபத்தாயிரும், அந்த ஒட்டகத்துமே ஆபத்தாயிரும். ஏன்னா ஒட்டகத்தினுடைய எலும்புகள் வந்து ரொம்பவும் கடினமாக இருக்கும்.
அந்த தூரத்தில் ஒரு கிளிப்பச்சை கலரில் போர்டு வச்சுருக்காங்க பாருங்கள். அதில் வந்து காருக்கு அதிகபட்சம் 140 வரைக்கும் போகலாம், பஸ்ஸுக்கு வந்து 100 வரைக்கும் போகலாம், அதுக்கப்புறம் லோடு வண்டிக்கு 80 வரைக்கும் தான் போகலாம். இந்த போர்டு வச்சுருக்காங்க பாருங்கள். சாண்ட்சோம் ஏரியானா இது வந்து மணல் புழுதி காற்று அடிக்கக்கூடிய ஏரியா, கவனமாக போங்கன்னு சொல்லிட்டு அங்கங்கே போர்டு வச்சுருக்கு. அந்த ஆப்போசிட் ரோட்டில் பாருங்கள், லாரிகள்லாம் வந்து ஒரே லைனில் போகுது. அதே மாதிரி கேப்பும் சரியான கேப் விட்டு போகுது. ஒரு வண்டி மட்டும் ஓவர்டேக் அடிக்குது. ஆனால் மாட்டினா அவருக்கு சிக்கல் தான்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
വഅലൈക്കും സലാം.
പേരെന്താ?
മുഹമ്മദ് കഹബ്.
നാട്ടിലെവിടെ?
നാട്ടിൽ കോഴിക്കോട്.
കോഴിക്കോടാ?
ആ.
ഇവിടെ എവിടെ സ്ഥലം? റിയാദാ?
ആ, റിയാദ് ഹറാജ്.
ഹറാജിലെ.
ആ.
ഇവിടെ താമസിച്ച് പഠിക്കുന്ന സ്കൂൾ എവിടെ?
സ്കൂൾ ഓൺലൈനിലാണ്.
ഓൺലൈൻ.
ആ.
സൗദിയിൽ താമസിക്കുക നിങ്ങൾ?
ആ.
എത്ര ദിവസമായി വന്ന് ഇവിടെ?
6 മാസം കഴിഞ്ഞ്. 6 മാസം കഴിഞ്ഞ്.
6 മാസമായി.
ആ.
മുമ്പ് എങ്ക എവിടെ ഏത് സ്കൂളിൽ പഠിച്ചേ നാട്ടില്?
മുമ്പ് കമ്പിളിപ്പറമ്പ് MUP സ്കൂളിൽ.
കോഴിക്കോട്ടിലെ.
ആ.
ഇപ്പൊ എല്ലാം ഇവിടെ
അപ്പോൾ ഓൺലൈനിലാണ് ഇവിടെ.
വന്ന്.
ആ.
പക്ഷേ അത് രണ്ടുപേര് യാര്?
ഇത് എൻ്റെ അനിയത്തിമാരാ.
അനിയത്തിമാർ.
ആ.
അത് ശരി. ആളുടെ കൊടുത്തോ? നല്ല പഠിച്ചതാണോ? ആ, എൻ്റെ പേരെന്താ?
ഫാത്തിമ സന.
ആ, എത്ര പഠിക്കുന്നു?
രണ്ടില്, മൂന്നില്.
സൗദി എങ്ങനെ ഉണ്ട് സൗദി?
സൂപ്പർ.
ആ, ഇപ്പൊ എവിടെ പോവും?
സൂപ്പർ. ഏ?
എവിടെ പോവും?
ഉംറക്ക്.
ബ്രേക്ക് ഫസ്റ്റ് ടൈം പോകുന്ന?
ഫസ്റ്റായിട്ട്.
ഇത് മുമ്പ് പോയിട്ടുണ്ടോ? ഇല്ലേ? ആ, രാവിലെ നാഷ്ട കളിച്ചോ? ആഹാരം കളിച്ചോ?
ഏ? ആ. ആ.
എന്ത് കളിച്ച്?
ബിസ്ക്കറ്റ്.
ശരി. അത് യാര്?
എൻ്റെ അനിയത്തി.
അനിയത്തി. നിന്റെ പേരെന്താ? അവിടെ കൊടു.
പേര് ഇഷമറിയം.
ആ,
അങ്ങോട്ട് നോക്ക്.
നിന്റെ പേരെന്താ?
ഇഷമറിയം.
ആ, നീ സ്കൂൾ പോകുന്ന?
ഇല്ല. ഇല്ല.
இந்த கியர் பக்கத்தில் இருக்கு பாருங்கள், இது மைக்கு. இது வந்து நம்மளை கூட்டு போகக்கூடிய கைடு இருக்கார்ல, அவர் வந்து அதை எடுத்து அப்பப்போ அறிவிப்பு, அதுக்கப்புறம் பயானு, அதுக்கப்புறம் ஒரு இடங்களை பற்றி உள்ள விஷயங்கள், அப்புறம் சாப்பாடுக்கு நிற்க போகிறோம் அப்படிங்கிற தகவல், எப்போ கிளம்புறோம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா அவர் அதிலே தான் சொல்லுவார்.
ഓഫീസിൽ പോകാനുള്ളത് ശ്രദ്ധിക്കുക.
எல்லா மக்களுக்கும் கேட்கும்.
അതുപോലെ തന്നെ ളുഹറും അസറും ചെറിയ സമയങ്ങൾ ജമാഅത്ത് ചെയ്യാത്തത് പ്രത്യേകിച്ച് നിർബന്ധമായിട്ട് ശ്രദ്ധ അതുപോലെ ശ്രദ്ധിക്കുക.
இப்போ அவர் மைக்கை தூக்கிட்டார். இப்போ என்னென்னா, இப்போ அடுத்தால வந்து சாப்பாடுக்கு நிற்க போகிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கணும். மணி இப்போ வந்து உங்களுக்கு 2 தாண்டி போய்கிட்டு இருக்கு. இப்போ வந்து அவர் வந்து லொகர் எப்படி தொழுகணும், அப்புறம் அசர் எப்படி தொழுகணும், ரெண்டையும் சேர்த்து எப்படி தொழுகிறது அப்படிங்கிறத விஷயங்கள்லாம் அவர் வந்து டீட்டெயிலாக சொல்கிறாரு.
ഇവിടെ നിസ്കരിക്കാം. റക്കാത്ത് നിസ്കാരം കഴിഞ്ഞ് വിളക്ക് നിസ്കരിക്കുന്നവർക്ക് ഒന്ന് നിയ്യത്തെടുക്കുക.
ஆனால் கேரளாக்காரங்களுக்கு வந்து ஈஸியாக புரிஞ்சிடும், நமக்கு கொஞ்சம் அரை குறையாக தான் புரியும்.
ളുഹർ രണ്ട് റക്അത്ത് നിസ്കരിക്കാം.
தெரியாட்டா என்ன நம்ம ஆப்போசிட் சீட்டில் தானே இருக்கார், அவர்கிட்ட சும்மா லைட்டாக கேட்டுக்கிறது, இப்போ சொன்னியெல்லாம் என்ன சொன்னியோ எது சொன்னியோ அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா நமக்கு திரும்ப அளவு போல் அவர் வந்து சொல்லி தருவார்.
നിസ്കാരത്തിന്റെ ഇടയിൽ സലാം വീട്ടുന്നതിന് മുമ്പായി അസ്സലാമു അലൈക്കും എന്ന് മനസ്സിൽ നിയ്യത്ത് വെക്കുക. സലാം വീട്ടിയതിന് ശേഷം
நம்மளை வந்து தமிழ்காரன் அப்படிங்கிற மாதிரிலாம் வேற்று பாகுபாடெல்லாம் கிடையாது.
നമ്മൾ അതിന് ശേഷം തൊഴുത്തുള്ളത് രണ്ട് റക്അത്ത് ളുഹറിലേക്ക് ജമ്മാക്കി അസറാക്കി രണ്ട് റക്അത്ത് ളുഹർ തന്നെ തൊഴുത് നിസ്കരിക്കും പോലെ നിയ്യത്ത് രണ്ട് റക്അത്ത് അസർ നിസ്കരിക്കാം.
அந்த அளவுக்கு அவர் வந்து எல்லாத்தையுமே சரிக்கு சமமாக ரெஸ்பெக்ட் கொடுத்து அவங்க கேட்குற கேள்விக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணுறாரு. பின் சீட்டில் உள்ள ஆள் கூப்பிட்டாலும் சரி, முன் சீட்டில் உள்ள ஆள் கூப்பிட்டாலும் சரி, எல்லார் பக்கமும் போய் அவங்களுக்கு என்ன டவுட்டோ அதை அவர் அழகாக கிளியர் பண்ணி விட்றாரு.
സലാം കഴിഞ്ഞാൽ ഭക്ഷണം കഴിച്ച് സവാരി മസ്ജിദിൽ സമയം കളയരുത്.
இப்போ நம்ம பெட்ரோல் பங்குல நுழைஞ்சிட்டோம். இப்போ வந்து மேக்ஸிமம் அங்கே சவுதியில் வந்து சாப்பாடு கிடைக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா பெட்ரோல் பங்கில் தான் கிடைக்கும். பெட்ரோல் பங்கு அது உள்ளே பார்த்திங்கன்னா சாப்பாடு, டீ, காபி, அது வடையெல்லாம் கிடைக்காது. மற்ற எல்லா விஷயமும் அங்கே பார்க்கலாம்.